அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதம் ரூபாய் 1000 வாங்கும் பெண்களுக்கும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு ரேஷன் கடைகள் தொடர்பான முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழ்நாடு அரசு வெளியிடப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பாக முக்கியமான உத்தரவு ஒன்று தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டார்கள். அதன்படி ரேஷன் கடைகளில் மலிவான விலையிலும் இலவசமாகவும் நம்ம ரேஷன் கடைகளில் பொருட்கள் பெற்றுக்கொண்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் தற்போது இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் பல குளறுபடிகள் ஏற்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. முக்கியமாக ரேஷன் கடைகளில் அரிசி உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே திருடு போவதாக குற்றம் சாட்டி வராங்க. அது அடிப்படையில் இப்போ நம்மளுக்கு வரக்கூடிய அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே பாக்கெட் செய்து, அதாவது பாக்கெட் பண்ணி அந்த பாக்கெட் மூலியமாக அனைத்து நபர்களுக்கும் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு ரேஷன் அட்டைக்கு 16 கிலோவா இல்லை 20 கிலோவா இல்லை 25 கிலோவா அப்படின்னு எந்தெந்த ரேஷன் அட்டைக்கு ஏற்றவாறு பாக்கெட்கள் செய்யப்பட்டு, குறிப்பாக 1 கிலோ பருப்பு, குறிப்பாக 1 கிலோ சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே மீண்டும் பாக்கெட் செய்யப்பட்டு மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ பாக்கெட் செய்யும் போது அந்த பாக்கெட்லேயே முத்திரை கொடுக்கப்படுவாங்க. அந்த முத்திரையில் தமிழ்நாடு அரசு பற்றி விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த முத்திரை கொடுக்கப்பட்ட பாக்கெட்களை யாரும் திருடப்படக்கூடாது. அப்படி திருடப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழக ரேஷன் கடைகளில் விரைவில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. உங்களுக்கு ரேஷன் கடைகளில் பொருட்கள் முறையாக கொடுக்கப்படவில்லை என்றால் நீங்கள் புகார் அளிப்பதற்கு அவங்க தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் 18004255901 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ரேஷன் கடைகளில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்ப இந்த நம்பரில் நீங்கள் புகார் அளிக்கலாம்னு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்கப்படும் திட்டம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு பட்ஜெட் தாக்கலில் ரூபாய் 1500 வழங்கப்படுவதற்கான திட்டங்கள் மீண்டும் அதிகரிக்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.